Hi, good evening. Alberta series day ஃபோரில் ரெண்டு இடம் வந்து ஆல்ரெடி பார்த்தாச்சு. மூணாவது இடமான தக்காவா ஃபால்ஸ்க்கு வந்து வந்திருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் தக்காவா ஃபால்ஸை தான் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கோல்டன் ஸ்கை பிரிட்ஜை வந்து பார்த்துட்டு அங்கேருந்து நாங்கள் இப்போ கிளம்பிட்டோம். எல்லாமே ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் அரைவலில் தான் எல்லா இடமே இருக்குது. ஸோ அதனால தான் இன்றைக்கி வந்து மூணு இடம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே ரெண்டு பார்த்தாச்சு. ஸோ இப்போ வந்து நாங்கள் தக்காவா ஃபால்ஸுக்கு போயிட்டு இருக்கோம். இது எப்படி இருக்குன்னா ரோடெல்லாம் அந்த கொண்டை ஊசி வளைவு இருக்கும் பாருங்க, கொடைக்கானல் அந்த மாதிரி இடத்துல எல்லாம், ஊட்டிலெல்லாம். ஸோ அந்த மாதிரி வந்து இருக்குது. அந்த மலையிலேயே மேலே சுற்றி சுற்றி போகணும் போல இருக்கு. கொஞ்சம் உச்சியில தான் அந்த ஃபால்ஸ் இருக்கு. கனடாவோட செகண்டு ஹையஸ்ட் வாட்டர் ஃபால்னு பார்த்தீங்கன்னா அது தக்காவா ஃபால்ஸ் தான். ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கிறது டெல்லா ஃபால்ஸ். அதுவும் வந்து இந்த பிசியில தான் இருக்குது. இது நேச்சுரல் ஏரியா அப்படிங்கிறனால இங்கே நிறைய அனிமல்ஸ்லாம் நம்ம பார்க்கலாம். ஏதாவது பார்த்தோன்னா ஃப்யூச்சரில் வந்து நான் வீடியோவில் ஆட் பண்ணுறேன். போகிற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொண்டை ஊசி வளைவு மாதிரி நிறைய இருக்குது. பார்க்கவே பயமாக தான் இருக்குது. ஏன்னா இந்த கல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்க மாதிரி இருக்குது. ஸோ அதில் நின்று நின்று போகிற மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் நிறைய இந்த மாதிரி மரங்களை தான் இங்கே பார்க்க முடியும். அப்புறம் லேக்கு, வாட்டர் ஃபாலு இதெல்லாமே இங்கே அதிகமாக இருக்குது. ஆல்மோஸ்ட் நாங்கள் வந்து ஃபால்ஸை ரீச் பண்ணிட்டோம். தூரத்தில் பாருங்கள், ஃபால்ஸை அழகாகவே தெரியுது. தூரத்துலேருந்து பார்த்தாலே இப்படி இருக்குன்னா பக்கத்தில் போனால் எப்படி இருக்கும், ரொம்ப ஜாலியாக தான் இருக்கும். பக்கத்தில் போய் அந்த தண்ணியில் நனைகிறதுக்காண்டி தான் நாங்கள் இப்போ போயிட்டு இருக்கோம். ஸோ வந்து நாங்கள் பார்க்கிங் லாட்டுக்கு வந்துட்டோம்.
என்ன பாதி தான் தெரியுது, பாதி மரம் மறைச்சிக்கிச்சு. தமிழ காட்டி தமிழ் வரான் புடி. பா, எவ்வளவு தண்ணி போகுது பாருங்க, சட சட சடன்னு.
அந்த ஃபால்ஸ்ல இருந்து விழுகிற தண்ணி தான் இங்கே ஆறு மாதிரி போகுது. இது பாருங்க என்ன கலர்ல இருக்கு. நம்ம ஊர் களிமண் கலர் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கலர்ல இருக்கு. எமரால்டு பார்த்தீங்கன்னா கிரீன் கலர்ல இருக்கு. ஸோ ஒவ்வொரு லேக்கும் ஒவ்வொரு கலர்ல இருக்கும். ஸோ இந்த வாட்டர் ஃபால் தண்ணி வந்து இந்த கலர்ல இருக்கு. ஸோ நாங்கள் இப்போ வந்து அந்த வாட்டர் ஃபாலை பக்கத்துல இருந்து பார்க்க போறோம்.
Waterfall.
சரி, பக்கத்துல போனா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
Okay, I'll
Tamil இங்க வா.
From the water.
Did you see the water?
Do you see it?
வீஷ தெரியாது.
Where?
தண்ணி ஜில்லுன்னு இருக்கா?
பசங்க எல்லாரும் ரிவர் பக்கத்தில் அந்த தண்ணியில் வந்து கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு இப்போ ஃபால்ஸ் பார்க்குறதுக்காண்டி வேகமாக முன்னாடி போயிட்டாங்க. தமிழ் வந்து ஓடிக்கிட்டே இருக்கான். அதனால் நான் இங்கேருந்து வார்னிங் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அவங்க அப்பா கூட தான் இருக்கிறாங்க. நான் வீடியோ எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி பின்னாடி நடந்து வந்துட்டு இருக்கேன். ஃபால்ஸ் வந்து பக்கத்தில் தான் இருக்குது, ரொம்ப தூரம்லாம் இல்லை. கொஞ்சம் தூரம் வந்து இந்த ரோட்லேயே நடந்து போகணும் போல இருக்குது. எல்லாரும் அங்கே தான் போயிட்டு இருக்கிறாங்க. பக்கத்தில் போக போக அந்த ஃபால்ஸோட வியூ வந்து இன்னும் பக்கமாக நமக்கு தெரியுது. இங்கே போர்டு வச்சுருக்காங்க பாருங்க, தக்காவா ஃபால்ஸ்க்கு எப்படி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை பார்த்துட்டே நம்ம நடந்து போக வேண்டியது தான். இந்த இடத்துல ஒரு வியூ பாயிண்ட் மாதிரி இருக்குது. அங்கே வந்து சேர்லாம் போட்டு எல்லாரும் ஃபோட்டோஸு எடுத்துட்டு இருக்காங்க. பசங்க அங்கேயும் கொஞ்சம் நின்றுட்டு இருக்காங்க. அப்புறம் ஒரு பிரிட்ஜ் மாதிரி இருக்கு பாருங்க, அதை கிராஸ் பண்ணி தான் நம்ம ஃபால்ஸ்க்கு போகணும். அங்கே ஃபால்ஸ் பக்கத்தில் போகிறனால தண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரிவரில் போயிட்டே இருக்கு. இந்த பிரிட்ஜு கிட்ட நின்றுமே எல்லாருமே ஃபோட்டோஸ்லாம் எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நாங்களுமே இந்த இடத்துல நின்று ஃபோட்டோஸ் எடுக்கணும்.
இங்கதான் போட்டோ எடுக்கிற வியூஸ் போல இருக்கு. போட்டோ எடுக்கலாம் போ.
ஃபால்ஸுக்கு பக்கத்தில் போக போக வந்து அதோட சாரல் வந்து நம்ம மேலே அடிக்கிறதுனால பயங்கரமாக ஜில்லுன்னு இருக்குது. மைக்கு வந்து குளிருது குளிருது அப்படின்னா ஜாக்கெட்டு போட்டிருக்கா, பட் இருந்தாலும் அந்த சாரல் காற்றுனால குளிருது போல இருக்கு. இங்கே பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு அப்படின்ட்டுன்னு. நம்ம ஊர்ல எல்லாம் இந்த மாதிரி ஒரு நேச்சுரல் ஸ்ப்ரிங் வாட்டரை வந்து நம்ம பார்க்கவே முடியாது. அதுவும் வந்து எவ்வளோ தூய்மையாக இருக்குது தெரியுங்களா இந்த வாட்டரு. அப்படியே ச குடித்தாலுமே அவ்வளோ தித்திப்பாக இருக்குது தண்ணி. இந்த தண்ணியை வந்து இங்கே கொஞ்ச நேரம் நின்று வேடிக்கை பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்குது. ஸோ அவளுக்கு வந்து கொஞ்சம் குளிருது அப்படிங்கிறனால சரி கொஞ்சம் வெயிட் பண்ணி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் பசங்கள்லாம் வரவும் அவளுமே கூட வர அப்படின்னா, ஸோ அதனால் நாங்கள் நடந்து ஃபால்ஸுக்கு பக்கத்தில் கிளம்பி போயிட்டு இருக்கோம்.
வாவ், செம்ம.
You feel it now? Really? I see that, that water, that water droplet is coming all over here.
எல்லாம் ஜாலியா என்ஜாய் பண்றாங்க, நீ தான் பண்ண மாட்டேங்கிற.
செம்ம தக்காவாப்பா. செம செம.
ஃபால்ஸோட பக்கத்தில் நின்றுட்டுருக்கோம். இன்னும் கூட கொஞ்சம் தூரம் உள்ளே போகலாம். ஆனால் இங்கேயே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நனைஞ்சிட்டு அந்தளவுக்கு இருக்குது. பக்கத்தில் போகவே முடியல. காற்று அந்தளவுக்கு தள்ளுது. அந்த ஃபால்ஸோட அந்த வாட்டர் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இன்னும் பக்கத்தில் கூட போகிறாங்க.
Hi. Hello. போட்டோவா?
என்னங்க? ஓ ஓகே ஓகே.
மஹி இது வரைக்கும்லாம் வரவே இல்லை, பாதியிலே கிளம்பி போயிட்டா. நான் வந்து கொஞ்ச நேரம் இங்கே நின்றுட்டு இருக்கேன் பாருங்க. ஃபுல்லாக நனைஞ்சிட்டேன். ஆனால் அங்கேருந்து வெளியே வர மனசே இல்லை. வீடியோ கூட எடுக்க முடியல. அந்த அளவுக்கு ஃபால்ஸ் வந்து சூப்பராக இருக்குது பாருங்க. நயாகரா ஃபால்ஸ் அளவுக்கு இல்லை, பட் ஆனால் அந்த ஹைட் வந்து செகண்ட் டாலஸ்ட் வாட்டர் ஃபால் வந்து கனடாவோடது. அங்கே இருந்து கொட்டுற தண்ணியெல்லாம் பாருங்கள், இந்த சைடு போயிட்டு அங்கே ஒரு ரிவர் பார்த்தோம் பார்த்தீங்களா, அதில் வந்து ஜாயின் ஆயிடுது. தமிழ் என் கூட தான் நின்றுட்டு இருக்கான். ஸோ அதுக்கு மேலே அவனால் நிற்க முடியல. அதனால் கொஞ்சம் தூரம் நடந்து இந்த சைடு வந்துட்டோம்.
கங்கை கரை தோட்டம் கன்னி பெண்கள் கூட்டம்.
Tamil அப்பா பாரு. தமிழ் டர்ன். எப்படி இருந்துச்சு ஃபால்ஸ்? சூப்பரா இருந்துச்சா? தமிழ் ஸ்டே here. டேஸ்டியா இருக்கா? மண்ணுடா. சரி, இந்த தண்ணியை நான் ஷூ நினைச்சிடாத. ஓகே, வா போலாம். அப்போ அந்த காருக்கு போ.
என்னாச்சும்மா? ஏன் அழுவுற?
நீ நீ மைய நீ வா.
ஏன் அழுவுற?
மஹி ரொம்ப சென்சிட்டிவான கேர்ளு. அவளை வந்து ஒரு சின்ன விஷயம் அவளுக்கு ஆப்போசிட்டாக நடந்தால் கூட தாங்கிக்க மாட்டா. ஸோ பசங்க விளையாடுறப்ப ஏதோ பிரச்சனை போல இருக்குது, அதனால ஒரே அழுகை. அவளை சமாதானப்படுத்தி இப்போ நாங்கள் வந்து ஏர்பிஎன்பிக்கு கிளம்பிட்டோம். டே ஃபோர் வந்து இன்னைக்கு சூப்பராகவே முடிஞ்சிருச்சு. தூரத்தில் ஃபால்ஸாக ரசிச்சுக்கிட்டே நாங்கள் ஏர்பிஎன்பிக்கு போயிட்டு இருக்கோம். இங்கேருந்து ஒரு த்ரீ ஹவர்ஸ்க்கு மேலே ஆகும்னு நினைக்கிறேன். போகிற வழியில் பாருங்கள், அங்கே ட்ரெயின் போகுது பாருங்கள், சூப்பராக இருக்குது. மலைகளுக்கு நடுவுல வந்து ட்ரெயின் ட்ராக் இருக்குது. அதில் வந்து இது என்ன சரக்கு ட்ரெயினா இல்லை பேசஞ்சர் ட்ரெயினான்னு தெரியல. பார்த்தா ரெண்டும் மாதிரி தான் தெரியுது. ஸோ we ஏர்பிஎன்பிக்கு வந்துட்டு டின்னருக்கு வந்து சாப்பாடு வச்சுட்டு ரெடி டு ஈட்டு ஃபுட்டெல்லாம் இருந்தது. தால் மக்கானி, பன்னீர் பட்டர் மசாலா இதை வச்சு டின்னரை வந்து முடிச்சாச்சு. இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். Bye bye.